உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் இந்த vlogல என்ன பார்க்க போறோம், நான் வந்து மகனோட பர்த்டே பண்ணியிருந்தேன் spiderman cake தான் பார்க்க போறோம். நான் நான் வந்து கேக்கெல்லாம் ரொம்ப பண்ணி பழக்கம் இல்லை. பிள்ளைங்களோட பர்த்டே எப்பமாச்சும் பண்றது. பையன் இப்ப எல்லாம் ஸ்பைடர்மேன் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்கூல் திறந்தாச்சா பேகு, வாட்சு, ப்ரஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஸ்பைடர்மேன் பார்த்தா உடனே வந்து அதை வாங்கி வச்சிருக்கான். ஸோ நாமளும் வந்து என்ன கேக்கு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாப்ப spiderman cake பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ரொம்பலாம் அழகா எல்லாம் வரல. நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டில் வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பிள்ளைங்க இப்போ எல்லாம் வந்து பீட்ரூட் விரும்பி சாப்பிடுவாங்க. முன்னாடியே beetroot cake பண்ணுவேன். ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணேன். ஏன்னா நான் வந்து ரெட் வெல்வெட் கேக் பிங்க் கலர்ல இருக்கு. அப்போ நம்ம வந்து வீட்டில் பொதுவாக தோசை இட்லி எல்லாம் பிங்க் பீட்ரூட் சேர்த்து பிங்க் கலர்ல பண்ணுவோமா. அப்போ வந்து இதை வந்து பிங்க் ரெட் வெல்வெட் கேக் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு பீட்ரூட் ஆட் பண்ணி ஒரு வாட்டி கேக் பண்ணி பார்த்தேன். ஆக்சுவலி அது வந்து கலர் எக்ஸாக்டாக வரல. ஏன்னா நம்ம baking பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் போட்டனால என்னன்னு தெரியல, வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு. சரி பரவாயில்ல, ஹெல்த் வைஸ் பீட்ரூட் சேர்த்தா நல்லா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ பீட்ரூட் கேரட் கேக் எல்லாம் பண்றது வழக்கம். ஸோ வந்து கேக்கை வந்து இன்னைக்கு வந்து பீட்ரூட் வச்சு தான் பண்ணியிருக்கேன். அண்ட் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமா சிம்பிளா வந்து ஒரு பீட்ரூட் கேக்கும் மேலே வந்து ஸ்பைடர்மேன் தீம்ல வந்து பண்ணியிருக்கேன். வாங்க இது இந்த இது வந்து இந்த கேக் எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முதல்ல வந்து beetroot cake ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப்பு போல் சீனி சேர்க்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. அடுத்து வந்து ஒரு மூ கூட வந்து மூணு ஏலக்காய், அடுத்ததாக வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் baking பவுடர், மீடியமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் baking பவுடர், ஒரு கால் டு அரை டேபிள் ஸ்பூனுக்கு உள்ளாடி வந்து பேக்கிங் சோடா, அவ்வளோன்னு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டேன். இன்னும் நம்ம வந்து முட்டை பீட் பண்ணி எடுக்கணும். நான் வந்து பொதுவாக வந்து ஒரு கப்பு மாவில் தான் பண்ணுறது வழக்கம். நெய் வந்து ரெண்டு கப் மாவில் அப்படியே சேர்த்து பண்ணிவிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி வந்து பவர் கட்டு நான் பண்ணியிருந்த பிளான் அவ்வளோவுமே சொதப்பிட்டு, ஸோ வந்து சேத்தே பண்ணிடலாம். பொதுவாக ரெண்டு கேக்காக பண்ணி தான் சேர்ப்பேன். என்னை வந்து சேத்தே பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ரெண்டு கப் கோதுமை மாவு, அதுக்கு வந்து ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டையை நல்லா வந்து அடிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிக்சி ஜாரில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பிளெண்டர் வந்து இருந்ததுன்னா வந்து அதில் கூட பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பீட் பண்ணியாச்சு. எக்கை நல்லா அடிச்சுட்டு அதை வந்து ஒரு பவுலாக மாற்றிட்டேன். நீ இது கூட நாம் வந்து ஆயில் இல்லைன்னா கீ ஏதாச்சும் சேர்க்கணும். பட்டர் என்ன வேணால் சேர்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு கீ சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு முக்கால் கப்பு போல் சன்ஃப்ளவர் ஆயில். நம்ம வந்து பொதுவாக வெஜிடபிள் ஆயில் ஆட் பண்ணியாச்சுன்னா ரொம்ப வந்து ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும், ஆயிலோட ஃப்ளேவர். முக்கால் கப்பு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். மீடியமாக ரெண்டு table spoon vanilla essence. Already மூணு ஏலக்காயும் போட்டு அடிச்சனால நல்லா வந்து வாசனை இருக்கும். அண்ட் வந்து முக்கியமாக இந்த வனிலா எசன்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது வந்து எக்கோட ஸ்மெல்லுமே தெரியாது. இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நாம் பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். மொத்தத்துலேயும் அப்படியே தட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் திக்காகும்போது இது கூட தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா வந்து காய்ச்சி ஆற வச்சா பால் அதை வந்து சேர்த்துட்டு ஒரு அரை கப் பால் எடுத்துருக்கேன். நம்ம இந்த பவுடர்லாம் போட்டு இந்த மாதிரி இந்த பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற எக்கில் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப எல்லாம் பீட் கொடுக்கக்கூடாது திரும்ப. ஸோ அந்த மாதிரி ஸ்பூன் இல்லைன்னா ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கேக்கோட இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி கிடைக்கிற மாதிரி பண்ணணும். நீங்கள் beetroot cake பண்ணனால வந்து இனி வந்து நமக்கு பீட்ரூட் ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சின்ன பீட்ரூட் எடுத்திருக்கேன். குட்டியாக ஒரு பீட்ரூட் தான், பெரிய சைஸ் பீட்ரூட்னா பாதி கூட போதும். இதை வந்து குட்டியாக அந்த மாதிரி திருவுற ஒரு கிரேட்டர் யூஸ் பண்ணி திருவிக்கலாம். ரொம்ப குட்டியாக திருவுற மாதிரி இருந்தாச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட வந்து இந்த பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது இது வந்து பீட்ரூட்டை ஆட் பண்ணும்போது நமக்கு மறுபடியும் கொஞ்சம் வந்து திக்கான மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருந்தது இல்லையா பால், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து ஒரு நல்ல கேக்கு baking க்கு ஆன மாதிரியான ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சிலாம் கொண்டு வரணும். ஆக்சுவலி இந்த பீ பீட்ரூட்டெல்லாம் நான் போட ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் வெல்வெட் கேக் மாதிரியெல்லாம் எதுவும் பிங்க் கலரில் கேக் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் தான் நான் முதல்ல வந்து beetroot cake வச்சு பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் இந்த baking பவுடர்லாம் சேர்த்து பண்ணும்போது என்னென்னா வந்து அந்த எக்ஸாக்டாக பிங்க் கலர் கிடைக்காது. இப்போ எல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக பிங்க் கலர் தோசை, இட்லி, பூரி அப்படின்னு எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி தான் கேக்கும் முன்னாடி ஒரு வாட்டியே ட்ரை பண்ணியிருந்தேன் கேக்கு, நம்ம வந்து ரெட் வெல்வெட் கேக் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கேக் பண்ணும்போது இந்த பீட்ரூட் வந்து பிங்க் கலர் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. மறுபடியும் பால் ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். baking கன்சிஸ்டன்சியில் எடுத்தாச்சு. நான் வந்து பாத்திரத்தில் ஊற்றி நான் வந்து அவனில் வச்சு தான் பேக் பண்ண போகிறேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரமாக தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வந்து கொஞ்சம் மாவு அதிகமாக போகிறதுனால கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வந்து கப்பில் எல்லாம் மெஷர் பண்ண எடுத்துகிட்டு ஆயிலே கொஞ்சம் ஊற்ற இருந்தால் அதுவே போதும். இதில் வந்து பட்டர் பேப்பர் போடணும். இந்த மாதிரி ரவுண்டாக பட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது வந்து கேக்கு நம்ம அழகாக வந்து கையில் எடுத்துக்கலாம், ஒட்டாமல் ஸ்டிக்கே ஆகாமல் வரும். பட்டர் ஷீட்டை போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து கேக் பேட்டரை வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலி என்ன நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவரை வந்து ஒன்று இல்லைன்னா ஒன்றரை கப்பு மாவில் தான் வந்து கேக் பண்ணி வழக்கம். இன்னைக்கு வந்து ரெண்டு கப்பு போட்டு வந்து கேக் பேக் பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் கேக் பேக் ஆயிரும். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆச்சு. முதல்ல வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் செட் பண்ணியிருந்தேன். அவனை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு தான் பேக் பண்ணி எடுத்திருந்தேன். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து கேக் வந்து பேக் ஆகலை நல்லா. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு டூத்பிக் இல்லைனா வந்து சின்னதாக ஏதாச்சும் குச்சி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்தா அப்போ என்னென்னா மாவாக இருந்துச்சு, மேலேயுமே கொஞ்சம் தெரிஞ்சிட்டு பேக் ஆகாத மாதிரி. ஸோ வச்சுட்டு திரும்ப வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட செட் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தாச்சுன்னா கேக் வந்து நல்லா பேக் ஆகிருந்து. அப்படியே ஆற விட்டுட்டு ஐசிங் பண்ணுறதுக்கு விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணியிருந்தேன். பொதுவாக வந்து சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் விப்பிங் பவுடரும் கிடைக்கும். அதை வாங்கி வந்து இப்போ ஐஸ் வாட்டர் இல்லைனா வந்து சில் மில்க்கு வந்து ஊற்றி நாம் வந்து விப்பிங் க்ரீம் ரெடி பண்ணிடலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி விப்பிங் க்ரீமாகவே வந்து கடையில் கிடைக்கிறத வாங்கி பண்ணுறது ரொம்ப ஈஸி, அந்த ப்ராசஸ் கிடையாது. அதை வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும் இந்த விப்பிங் க்ரீமை.
இது இது பண்ணுறது விப்பிங் க்ரீம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ரீசருக்கு வெளியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து க்ரீம் எல்லாம் ஊற்றும் போது one third of the portions தான் நம்ம வந்து பவுலில் ஊற்றணும். ஏன்னா வந்து நல்லா க்ரீமியாக அந்த பஃபை வாரனால வந்து என்னதான் நமக்கு வந்து பிளெண்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி லாஸ்ட் டைம் மகளோட பர்த்டே வாங்கின விப்பிங் க்ரீம் தான் கொஞ்சம் இருந்துச்சு, அதான் ஊற்றிருந்தேன். எல்லாத்தையும் அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு எகெயின் நாம் வந்து ஒன் ஆர் டூ ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணும்போதே கொஞ்சம் சில்னஸ் போயிடும். அப்புறமா வந்து நம்ம வந்து பண்ணும்போது நல்லா இருக்காது. அதான் அதையும் வச்சுட்டு அப்புறமா ஒரு பக்கம் கேக்கும் ஆறட்டும்னு விட்டுட்டு அடுத்து வந்து நாம் வந்து லேயர்லாம் பண்ணும்போது சுகர் சிரப் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக வந்து சுகர் சிரப் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். சுகர் சிரப் ப்ரிப்பேர் பண்ணும்போது செரிஸும் போட்டு இந்த செரி சிரப் மாதிரியும் பண்ணலாம். என்கிட்ட செரி இல்லை இன்றைக்கி, அதுவுமே கூல் ஆகணும். அதையும் கூல் பண்ண வச்சுட்டு அப்புறமா கேக் எடுத்துட்டேன். கேக்கை அப்படியே பண்ணி ஆறணும் இதிலே ஓவன்லேயே தூக்கி வச்சுட்டேன். பொதுவாக என்னென்னா வந்து முன்னையெல்லாம் பிள்ளைங்க வந்து கேக் பண்ணவே விட மாட்டாங்க, ஒளிச்சு ஒளிச்சு நைட்டில் எல்லாம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வாட்டி பர்த்டே அன்றைக்கி பவர் கட்டு, காலையில் தான் அந்த பிள்ளைங்க ஸ்கூலில் போன பிறகு ரிலாக்ஸாக க்ரீம் எல்லாம் போடலான்னு நல்லா பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பரவ திடீர்னு முந்த நாளே வந்து அவசரமாக அந்த கேக்கை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு வந்து ஒரு லேயர் க்ரீம் மட்டும் கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த வாட்டி பிள்ளைங்க ரொம்ப எல்லாம் தொந்தரவு பண்ணலை, அவங்களுக்கு நாளை பர்த்டேக்கு கன் கட் பண்ணலான்னு சொன்ன உடனே புரிஞ்சுட்டு இந்த கேக் வந்து மேலே கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுடலாம். கேக் கட் பண்ணுறது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் உண்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருந்ததால் எனக்கு இந்த நைஃப் தான் எனக்கு இந்த வாட்டி கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ரொம்ப எல்லாம் உடையாமல் வந்துச்சு. மேலே உள்ள போர்ஷனை அப்படியே கட் பண்ணி எடுத்து அதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டாச்சுன்னா அவங்களும் கேக் கிடச்சின்னு சொல்லிட்டு ஜாலியாக சாப்பிட்டாங்க. அடுத்தா இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்துட்டேன். வந்து ஒரு மூணு லேயர் மாதிரி கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இது விப்பிங் க்ரீமும் சுகர் சிரப்பும் விப்பிங் க்ரீம் எல்லாம் போட்டலான்னு. பெரிய சைஸ் நைஃபாக அதனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு கட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் நான் வந்து நெட்டில் youtube இல் எல்லாம் பார்த்து தான் கொஞ்சம் வந்து ரொம்ப எல்லாம் தெரியாது, ஏதோ தெரிஞ்ச அளவு பண்ணி ஒப்பேத்துறதா நம்ம வீட்டு தானே பண்ணுறோன்னு சொல்லிட்டு. பொதுவாக பிள்ளைங்கள பர்த்டேக்கெல்லாம் வீட்டில் இப்படி தான் பண்ணி வழக்கம், அதிகமாக எல்லாம் கடையிலேருந்து வாங்கினதே கிடையாது. சரி நாம தானே சாப்பிட போகிறோம், எப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன். அடுத்ததான் வந்து இதை மூணு பீஸாக கட் பண்ணிவிட்டு சுகர் சிரப் சேர்த்துக்கலாம். முன்னாடி அப்படி தான் நான் வந்து சுகர் சிரப் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுவேன். கேக்கு கொஞ்சம் உடஞ்சிருமோன்னு கூட பயம் இருக்கும். ஆனால் அந்த ந நிறைய சுகர் சிரப் ஆட் பண்ணும்போது தான் நல்லா வந்து நம்ம ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் சாப்பிடுவோமா, நல்லா சில்லாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது கேக்கு. ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஊற்றிருந்தேன். இது வந்து தாராளமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஊற்றிருக்கலாம் போல தான் இருந்து. கேக்கை வந்து நான் நினச்ச மாதிரி உடையெல்லாம் இல்லை. முதல்ல வந்து சுகர் சிரப்பாக ஊற்றிட்டு விப்பிங் க்ரீமையாக வச்சுட்டு அந்த மாதிரி மூணு லேயராக முடிக்கணும்.
விப்பிங் க்ரீம் வந்து நாம் வந்து ஒரு வாட்டி பிளெண்ட் பண்ணி எடுப்போம் இல்லை, அதுக்கப்புறமாவும் ஒரு ஒன்று இல்லை ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தாச்சுன்னா அந்த சில்னஸும் அப்புறமா சடனாக மெல்ட் ஆகாமலே இருக்கும். நான் வந்து ஒவ்வொரு செட்டு செட்டாக தான் பண்ணுவேன். பொதுவாக என்றைக்குமே அப்படி தான். அதாவது லைட்டாக இந்த லேயரெல்லாம் வச்சு விப்பிங் க்ரீம் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது வந்து ஓவர் நைட் இருந்தால் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் எடுத்து மேலே உள்ள டெக்கரேஷன் பண்ணுறது. இந்த வாட்டி ஸ்பைடர்மேன் கேக்காக நல்லா பெரிய டெக்கரேஷன் எதுவும் இல்லை, ஜஸ்ட்டு லைன் மட்டும் போட்டால் போதும். அந்த லேயரை வச்சாச்சு. மறுபடியும் அடுத்த பீஸையும் எடுத்து வச்சுட்டு இந்த பீஸ் வந்து கட் பண்ணப்போ கொஞ்சம் உடஞ்சிட்டு அந்த இடத்துல மட்டும் அந்த உததான் அதை அப்படியே எடுத்து வச்சு அதை வந்து மேனேஜ் பண்ணியாச்சு. ஆனால் லாஸ்ட்டில் என்னென்னா மேலே வந்து விப்பிங் க்ரீம் எல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணப்போ அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஃப்ளாட்டான மாதிரி இருந்துச்சு. இதுலேயும் மறுபடியும் சுகர் சிரப்பெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு க்ரீம் போட்டுடலாம். ஆக்சுவலி நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் மகளோடைய பர்த்டேக்கு வந்து birthday cake பண்ணப்போ கேட்டிருந்தாங்க, ஹோம் baking காக அந்த ஆர்டர்லாம் கொடுத்தா பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லிட்டு. நான் அந்த அளவு பெரிய எக்ஸ்பர்ட் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தான் பிள்ளைங்களோட பர்த்டேக்கு பண்ணுறது. அந்த ரெகுலராக நம்ம வந்து பண்ணி ப்ராக்டிஸ் எல்லாம் இல்லை. விப்பிங் க்ரீம் எல்லாம் வீட்டில் இருந்தாலுமே கூட க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப பண்ணுறதில்லை. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி கிடையாதுன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இந்த ஸ்பைடர்மேன் தீப் கேக் பண்ண அப்போ கூட லாஸ்ட்டில் வந்து மேலே உள்ள கட் பண்ணதுக்கு அப்புறமா மேலே உள்ள க்ரீமெல்லாம் எடுத்துகிட்டு தான் பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுத்தான். நமக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும், அது வந்து நல்லதில்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபுட் கலர்லாம் ஆட் ப ரொம்ப ஆட் பண்ணி வழக்கம் இல்லை. இந்த வாட்டி தான் ஃபுட் கலரும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு கோட்டு க்ரீமெல்லாம் கொடுத்துட்டு ஓவர் நைட் வந்து ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா மறுநாள் தான் எடுத்து அடுத்து வந்து கலரிங் எல்லாம் பண்ணேன். ஆக்சுவலி ஒரு வேறு ஒரு சின்ன பிளான் கூட இருந்துச்சு, இந்த ஸ்பைடர்மேன் கேக்கில் அந்த ஐஸ் ஒயிட் கலர் ஐஸும் வைக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் கொஞ்சம் க்ரீம் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். ஆனால் லாஸ்ட்டில் வந்து அது எக்ஸிக்யூட் ஆகலை. ரெட் கலர் ஃபுட் கலர் தான் ஷாப்பில் வாங்கியிருந்தேன். பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, கேக் பேக்கிங்ஸ் ஆன திங்ஸ் எல்லாமே அவைலபிள் அங்கே. பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ரொம்ப ஊற்ற வேண்டிய மாதிரி இருந்துச்சு. வந்து அதிகமாக ஊற்றுறதுக்கு விருப்பம் இல்லை. ஓரளவு ஊற்றினப்போ கொஞ்சம் டார்க் பிங்க் தான் கிடச்ச மாதிரி இருந்து பரவாயில்ல, நாம் வந்து ரொம்ப ஊற்றாண்டான்னு சொல்லிட்டு தேய்ச்சிட்டேன். மேலே மட்டும் லைட்டாக கொஞ்சம் திக்காக கொடுத்துடலாம், திக்காக ரெட் கலர் வர மாதிரி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே இது இது அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே கோட் கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ முடிஞ்சுதா சைட்டில் எல்லாம் நல்லா போட்டுட்டு, பொதுவாக வந்து கடைகள்லாம் வாங்குறது வந்து சைடெல்லாம் நல்லா ஃபினிஷிங் இருக்கும். அதுக்கு வந்து நிறைய க்ரீம் தேவைப்படுது, பண்ணும்போது தான் அது புரியுது. அப்புறமா வந்து மேலே ஸ்பைடர்மேன் தீமில் வந்து லைன்ஸ் வரும் இல்லையா வெப்பு, அதுக்காக வந்து டார்க் சாக்லேட் வாங்கி இந்த மாதிரி மெல்ட் பண்ணி பைப்பிங் பேக்கில் போட்டு வந்து இது பண்ணிட்டேன். மறுப மேலே வந்து நான் சொன்னேன் இல்லையா, மேலே வந்து ஒரு டார்க் ரெட்டு கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய ஃபுட் கலர் சேர்த்து அந்த டார்க் ரெட்டை வர வச்சு மேலே கொஞ்சம் வந்து விட்டுட்டேன், அப்ளை பண்ணியாச்சு.
எனக்கு நான் முன்னாடி ஒன்று ரெண்டு வாட்டி ஏதோ ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ எல்லாம் கலர் ஆட் பண்ண மாதிரி ஞாபகம் இல்லை. இந்த வாட்டி இது இந்த டைப் ஆஃப் இது வந்து இன்னொரு பிராண்டு, அதனால என்னன்னு தெரியல, கொஞ்சம் அதிகமாக ஊற்றும் போது தான் அந்த டார்க் ரெட்டை வந்த மாதிரி இருந்துச்சு. அதே மேலே போட்டுட்டு அடுத்தது இந்த டார்க் சாக்லேட் மெல் மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அது இந்த மாதிரி அது நல்லா கூல் ஆறுனதும் பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு, ஆக்சுவலி ஃபஸ்ட் டைம் தான் இதெல்லாம் பண்ணுறேன், பெரிய வழக்கம் எல்லாம் கிடையாது, அதனால வந்து ரொம்ப எல்லாம் வரல, கையெல்லாம் அப்படியே ஷேக் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த லைன் போட்டப்போ ஒரு மாதிரி சிக்ஸ் ஆகாக வந்துச்சு. சரி பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. இது வந்து ரொம்ப க கரத முரடாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலேயும் ஒரு லைனை போட்டு மேக்கப் பண்ணியாச்சு. லைன்ல எல்லாம் சைடுலலாம் லைன் போட்டுச்சு. நம்ம வந்து வீட்டிலே யூஸ் பண்ணுறோன்னா வந்து ரொம்ப கஷ்டம் எல்லாம் கிடையாது. அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணிடலாம். ஆனால் ஒரு மெனக்கெட்ட வேலை மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம பிள்ளைங்களுக்கு நாம் பண்ணி கொடுக்குறனால வந்து எக்ஸ்ட்ரா ஹாப்பி. அவங்களும் அதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். அப்படி இந்த மாதிரி சுற்றி சுற்றி வெப்பெல்லாம் போட்டாச்சு. அப்புறமா சைட்லேயும் கூட போட்டு ஒரு வழியாக மேக்கப் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. அப்புறமா ஸ்பைடர்மேன் டாப்பிங்ஸ் இதுவுமே கடைகளில் எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய இந்த பறந்து வர்றது, அப்புறமா ஜம்ப் பண்ணுறது, நிற்கிறது, உட்கார்றதுன்னு சொல்லிட்டு நிறைய கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. அதை பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கவே பெரும் பாடாக போச்சு. அப்படியே ஒரு அஞ்சாறு டைப்லலாம் இருந்துச்சு. அது வந்து சைட்டில் இந்த மாதிரி பேப்பரில் உள்ள டாப்பிங்ஸ் அதையும் வாங்கி அங்கங்கேயா குத்தி ரொம்ப ஈஸியாக தான் வேலை முடிஞ்சுது. ஏன்னா அந்த லைன் போட்டுற வேலை மட்டும்தான் இருந்துச்சா, வச்சுட்டு சூப்பராக ஒரு ஸ்பைடர்மேன் கேக்கை முடிச்சாச்சு. அப்புறமா இந்த இது இது வந்து நான் ஸ்பைடர்மேன் தீமில் வாங்கியிருந்தேன். கடைகளில் இந்த பேட்மேன், அப்புறமா வேறு எனக்கு ஸ்பைடர்மேன் பேட்மேன் மட்டும்தான் ஓரளவு தெரியும். நிறைய கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்து. அடுத்ததாக வந்து பிள்ளைங்க வந்து ஹே கேக்கை பார்த்த உடனே செம்ம ஹாப்பி, அதுவும் ஸ்பைடர்மேன் சொல்லிட்டு செம்ம ஹாப்பி ஆயாச்சு. உங்கள் குழந்தைங்களோட பர்த்டேக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி கேக் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி கேக் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். க்ரீமெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். வச்சுட்டு அப்புறமா வந்து பிள்ளைங்கள்ட்ட எடுத்து கொடுத்தாச்சு கட் பண்ணலான்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் வாங்கின ஸ்டிக்கே இருந்து நைஃபே இருந்துச்சு. இது வந்து உடன் நைஃபு. அது வந்து ஒரு செட்டாக ஒரு பத்து தான் வாங்கியிருந்தால, ஒன்று ரெண்டு மூணு நாலஞ்செல்லாம் உடச்சி போட்டாங்க லாஸ்ட் இயரே. அதே ஒன்று எடுத்து கொடுத்தாச்சுன்னா அதை குத்தி குத்தி அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தேன். அவனுக்கு எப்போ தான் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே ஒரு வழியாக கேக்கையும் கட் பண்ணி இந்த வாட்டி வந்து சூப்பராக மகனுடைய ஃபோர்த் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியாச்சு. இந்த spiderman cake எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.